அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் 5 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க, மேற்கு பார்த்து வருங்க. கார்னர் சைட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 600 அடி வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு Palladam மெயின் ரோட்டில் பெரியவெட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் பெரியவெட்டிலேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. இதே பூமி தானுங்க. இந்த பூமி சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சுற்றியுமே வீடுகளும் நிறையா இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வந்துருங்க, ஒரு போர் வந்துருங்க. சர்வீஸ் மட்டும் வாங்கினா டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாங்க. PAP வாய்க்கால் பாசனம் வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸில் இந்த விலைக்கு இங்கே பூமியே இல்லைங்க. அந்த அளவுக்கு தான் கம்மியாக சொல்கிறாங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே லொக்கேட் ஆயிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்க. டோட்டலாக 5 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 34 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க.
இந்த பூமிக்கு PAP வாய்க்கால் பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. அதனால் தண்ணி சோர்ஸ் என்றைக்குமே நல்லா இருக்குங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, இதே பட்ஜெட்டில் 2-3 இடம் இருக்குது, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.